தேவி ஶ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தின் விவகாரம் சுமூகமான முறையில் தீர்வு. 50 அடி தூரத்தில் இடமாற்றம் செய்யப்படும். கோலாலம்பூர் ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள தேவி ஶ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய பிரச்சினைக்கு சுமூகமான முறையில் தீர்வு காணப்பட்டுள்ளது. தற்போது ஆலயம் இருக்கும் இடத்திலிருந்து 50 அடி தூரத்தில் ஆலயம் இடம் மாற்றம் செய்ய நிலம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலேஹா முஸ்தபா ஆலய தலைவர் பார்த்திபனுடன் சந்திப்பு நடத்தி அதற்கான உறுதி கடிதத்தையும் வழங்கினார். இதனால் தேவி ஶ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயம் ஜலான் மஸ்ஜித் இந்தியா வட்டாரத்தில் செயல்படும் சூழ்நிலை உருவாகியுள்ளது என்று மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் குறிப்பிட்டார். அதே நேரத்தில் தேவி ஶ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய புதிய நிலத்தில் கட்டி முடிக்கப்படும் வரை தற்போது உள்ள இடத்தில் ஆலயம் இயங்குவதற்கு கூட்டரசு பிரதேச அமைச்சு இணக்கம் தெரிவித்துள்ளது. இது மலேசிய வாழ் இந்திய சமுதாயத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய மாபெரும் வெற்றியாகும். இவ்வேளையில் அரசாங்கத்திற்கும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாருக்கும் இந்த ஆலயத்தை பாதுகாக்க போராடிய அனைத்து தரப்பினருக்கும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் நன்றி தெரிவித்துக் கொண்டார். இதற்கு முன்னதாக கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலேஹாவுடன் ஆலய பிரதிநிதிகள், இந்திய அமைச்சர்கள், அதிகாரிகள் ஆகியோருடன் சந்திப்பு நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.